ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
ஏன் சைலண்டாகவே வரீங்க?
இல்லை சண்மு, உன்கிட்ட ஒன்று கேட்கணும்.
அப்போ கேளுங்க.
இல்லை, அக்காட்ட பேசிட்டு இருக்கும்போது கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நீ இப்போல்லாம் வரதே இல்லைன்னு சொல்லி சொன்னால.
ஆமாம்.
ஆ, அதுக்கு நீ ஏதாவது நினச்சிக்கிட்டியா? அவ ஏதோ விளையாட்டு போக்கில் தான் சொன்னான்.
ஐயோ இல்லை.
நிஜமாவா? பொய் சொல்லாத.
சத்தியமாக இல்லை. இதில் என்ன இருக்குது? அண்ணி ஏதோ விளையாட்டுக்கு தான் சொன்னாங்கன்னு எனக்கு தெரியாதா? இதை கூடவா எனக்கு புரிஞ்சுக்கிற மெச்சூரிட்டி இல்லை?
இல்லைம்மா, இருந்தாலும் உனக்கு அந்த இடத்துல கஷ்டமாக தானே இருந்திருக்கும்.
ஆமாம், கஷ்டமாக தான் இருந்துச்சு.
சண்மு, சாரிம்மா.
ஏங்க, நீங்கள் உங்கள் அக்காவை போய் பார்த்துருந்தா அவங்க ஏன் அதை சொல்லியிருக்க போகிறாங்க? நீங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாக அவங்கள போய் பார்க்கவே இல்லை. நானே 2-3 தடவை சொன்னேன், போய் பார்க்கலாங்க பார்க்கலாங்கன்னு. நீங்கள் தான் அப்புறம் பார்க்கலாம், நாளைக்கு போய் பார்க்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நாளை கடத்திட்டீங்க. அதனால தானே அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம், நான் போய் பார்த்துருக்கணும் தான்.
ஆ, எனக்கு அந்த வருத்தம் தான். எனக்கு உங்கள் மேலே தான் கோவம்.
சண்மு,
நான் நிஜமாக தாங்க சொல்கிறேன், எனக்கெல்லாம் எந்த வருத்தமும் இல்லை. இப்போ நாளைக்கே எங்கள் அண்ணன் என்ன பார்க்க வரலன்னா நானும் இப்படி தான் கேட்பேன். இதுக்கெல்லாம் போய் யாராவது பெருசாக எடுத்துக்க முடியுமா சொல்லுங்கள்? நீங்களே இப்படி சொல்லி சொல்லி என்ன அதை நினைக்க வைக்காதீங்க. அதை அப்போவே மறந்துட்டேன்.
இல்லைம்மா, இருந்தாலும் கேட்கணும்னு தோணுச்சு. இந்த இடத்துல கேட்க முடியாது இல்லையா, அதனால தான்.
நீங்கள் இப்போவுமே இதை கேட்டிருக்க வேண்டாங்க. எதுவுமே நினச்சிக்கல. நீங்கள் எதுவும் போட்டு யோசிக்காமல் டிரைவ் பண்ணுங்க.
ச்சே சண்மு, உன்ன மாதிரி எந்த ஒரு பொண்ணும் இருக்க மாட்டாங்கம்மா. உன் இடத்துல வேற யாராவது இருந்திருந்தாலும் இப்போதைக்கு அதை பெரிய ப்ராப்ளமாக நினைக்கலனாலும் பின்னாடி அந்த ஒரு சின்ன இன்சிடென்ட்னால பெரிய ப்ராப்ளம் கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் நீ அப்படி இல்லை சண்மு.
ஏங்க,
ஆ, என்னம்மா?
எங்கேயோ வெளியே போகணுன்னு சொன்னீங்களா?
ஆ, ஆமாம்மா.
இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஸோ வீட்டுக்கே போகலாமா?
ஆ சரி சண்மு. உனக்கு என்ன சண்மு பண்ணுது? எதுவும் முடியலன்னா சொல்லு, ஹாஸ்பிட்டல் போயிட்டு போகலாம்.
ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா டயர்டாக இருக்குது அவ்வளோதான்.
ம் சரி சண்மு.
யார் காலிங் பெல் அடிக்கா? கொஞ்ச நேரம் தூங்கலான்னு பார்த்தா போய் பார்ப்போம். ஏ சின்ன பொண்ணு வாங்க. இங்க வனிதா.
வாரவக்க.
என்னம்மா துணி எடுத்துட்டீங்களா? ஆ எடுத்தாச்சுக்கா. எப்பா என்ன கூட்டம்ன்றிய, பொங்கலே முடிஞ்சிருச்சு, என்ன கூட்டமாவா இருக்கு கடையில?
ஆமாக்கா, நாங்கள் போன கடையில் கூட்டமான கூட்டம் தான்.
ஆ சரிம்மா, உட்காருங்க. இருங்கம்மா, ஜூஸ் ஏதாவது எடுத்துட்டு வரேன்.
வேண்டாங்க்கா, நாங்கள் வரும்போது தான் டீயும் பப்ஸும் சாப்பிட்டு வரோம்.
அப்படியா, சரி சரி. ஆமாக்கா, நீங்களும் உட்காருங்க. ஆ ஆட்டுமா. துணியெல்லாம் எப்படி நல்லா இருந்துச்சா?
ஆ, சின்ன பிள்ளைக்கு தானேக்கா, நல்லா எடுத்துட்டோம்.
எத்தனை துணியுமா எடுத்திய?
நான் ரெண்டு துணி எடுத்திருக்கேன்க்கா. அப்புறம் உங்களுக்கு ஒன்று, அந்த வனிதாக்காக்கு ஒன்று.
ஆமாம் ஆமாம்.
சரி, அப்போ நாளைக்கு அம்மா பிள்ளை பார்க்க போவோமா?
நாளைக்கு கிளம்புவோம் சின்ன பொண்ணு. அதான் லதாக்காவுக்கு கேட்டால் என்ன அவிய எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டாவலாமா? அப்படியா? ம் ஆமாம்மா வனிதா, இன்னைக்கு பத்திரிக்கை அடிக்க கொடுக்க போயிருக்காவலாம். அதனால வர வழியில் அப்படியே எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டாவ. என்னால் தான் வர முடியலன்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ரூபா கொடுத்து விட்டேன். அப்படியா, சரிக்கா. ம் சரிம்மா. உன் மவ எங்கள் ஸ்கூலுக்கா?
ஆமாக்கா, இப்போ வர நேரம் தான். ஆ சரி சரி.
அக்கா, நாளைக்கு அப்புறம் உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைல்ல?
ஆஹா, எந்த வேலையும் இல்லைம்மா. நாளைக்கு அம்மாவும் எங்கேயோ காலேஜுக்கு போகணும்னு சொன்னான். அதான் சண்முவும் அம்மாவும் சேர்ந்து போவாளுவ. காலையில் எப்பவும் போல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு 9-10 மணிக்கு மேலே கிளம்புவோம்.
ஆ ஆட்டுங்கக்கா.
எப்படி சின்ன பொண்ணு பஸ்ஸில் தானே போவ?
ஆ ஆமாக்கா, 4 பேர் இருக்கோம்ல, பஸ்லேயே போயிடுவோம். ஆட்டோலாம் பிடிச்சா அநியாயிரம் ரூபா கேட்பானுவ.
ஐயோ ஆட்டோலாம் வேண்டாம்மா, அம்மா பஸ்ஸுலேயே போயிடுவோம். அதுதாங்க நமக்கும் நல்லது. ஆ சரி சரி. ரமா எப்படி இருக்காளாம், பேசுனீங்களா?
ஆ நான் ஃபோனில் பேசினேங்க்கா, நல்லா இருக்கலாம்.
ஆ சரிம்மா. நம்மளும் பிள்ளை பிறந்து அவளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுலேருந்து போய் பார்க்கவே இல்லை பார்த்தியா?
எங்கக்கா நமக்கு நேரம் இருந்துச்சு. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனாவ, அதுக்குள்ள நமக்கு பொங்கல் வந்துருச்சு. பொங்கல் அது இதுன்னு சொல்லி நமக்கு நேரம் போயிடுச்சு. அதான் அவன் அம்மா வீட்டில் இருக்கும்போது போய் பார்த்துட்டு வந்துருவோம். 10 நாள்ல வந்துருவேன்னு சொல்லிட்டு இருக்கா.
10 நாளில் வந்துருவாளா?
ஆமாக்கா, அப்படிதான் சொல்றா.
என்னம்மா இது, ஒரு மாசமா தங்க இருக்க வேண்டாமா?
நான் சொன்னா கேட்கவே மாட்டாக்கா.
இது என்னம்மா கொடுமையா இருக்கு. எல்லா பிள்ளைகளும் அம்மா வீட்டில் தான் 5 மாதம் வரையும் இருக்கணும்னு நினைப்பாவ, ஒரு மாசத்துலேயே வரேன் நிக்காளே.
அதான் நானும் சொன்னேன். நான் இப்படி சொல்லியே, நாளை எப்படா எங்க அம்மா வீட்டுக்கு போவோன்னு காத்து கிடக்கேன். நீ என்னன்னா பிள்ளைய பெற்றுட்டு 20 நாள்ல வீட்டுக்கு வரேன்னு சொல்லி சொல்லியேன்னு சொல்லி சத்தம் போட்டேன்.
ஏன் சின்ன பொண்ணு உங்க அம்மா வீட்டுக்கு போகணும்னு ரொம்ப ஆசையோ?
ஆமாக்கு, எப்படா அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன்.
அப்புறம் என்ன, சீக்கிரம் மாசமானேன்னா உனக்கும் வளகாப்பு போட்டு கூட்டிட்டு போவாவல்ல.
ஆ வனிதாக்கா, நல்ல கதையா இருக்கே.
இதானே சின்ன பொண்ணு சொன்னேன்.
ஏன் அம்மா வீட்டுக்கு போனா வளகா பண்ணி கூட்டிட்டு போனா தான் போக முடியுமா?
உன் நிலைமை அப்படிதானே சின்ன பொண்ணு இருக்கு. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் தானே நீ உங்க அம்மா வீட்டுக்கே போற, பக்கத்துல இருந்தும்.
அது என்னமோ உண்மைதான்க்கா. என் நிலமை மாதிரி யாருக்கும் வரக்கூடாதும்மா.
இல்லை பாதி பேர் வீட்டில் இந்த பிரச்சனை தான் இருக்கு.
ஏன் தான் இப்படி இருக்காங்களம்மா?
சரி விடு விடு, நான் சொன்னதை வேணா ட்ரை பண்ணி பாரு.
அம்மா வனிதாக்கா போதுமா போதும்.
ஏன் சின்ன பொண்ணு அவ என்ன தப்பாவா சொல்லியா? அவளுக்கும் 2 வயசு ஆயிடுச்சுல.
அக்கா பேசாம இருக்கக்கா, என்னால் அவள் ஒருத்தையவே சமாளிக்க முடிய மாட்டேது.
ஆமா ரொம்ப தாம்மா. இவளே எந்நேரம் பார்த்தாலும் பிள்ளை இடுப்புல வச்சுட்டு இருக்க மாதிரி பேசுறா. பிள்ளையும் உன் மாமியார் பார்த்துக்குது, அப்புறம் என்ன?
ஆ இது நல்ல கதையா இருக்கே. எங்கேயாவது வெளியே வந்தாதான்க்கா எங்கள் மாமியார் பார்த்துக்கும். நான் வீட்டில் இருக்கிற நேரமெல்லாம் என் இடுப்பு விட்டு இறங்கவே மாட்டா.
எல்லா பிள்ளைகளும் அப்படிதான் சின்ன பொண்ணு.
அப்புறம் என்ன, என்னமோ எங்கள் மாமியாரே பார்த்துக்கிற மாதிரி பேசுறியா?
சரி விடம்மா. நீ விடுங்கடி, சண்டை போடாதீங்க ரெண்டு பேரும்.
ஆ சரிக்கா.
எதுக்கு வாரேன்னு நிக்கிறாரம்மா?
அந்த அண்ணனுக்காக தான் வரேன்றா. அவர் ஆஃபீஸ்லேருந்து அம்மா அவங்க அம்மா வீடு ரொம்ப தூரம்ல, டெய்லி வந்துட்டு வந்துட்டு போறார் போல. சாப்பாடு சரியாக சாப்பிட்றதில்ல. அதனால தான் எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நான் அங்கே வந்து இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா.
உங்க மாமியார் சமைச்சு தானம்மா போடுறாவ?
இருந்தாலும் என்னமோ அவ அப்படி தாக்கா சொல்றா.
ஆமா, அது யாருக்குமே இருக்க தானே செய்யும்.
ஆ அதான் வந்துருந்துட்டேன்னா ஒரு 10 நாள் எங்கள் அம்மாவையும் அடுத்த 10 நாள் மாமியாரையும் வச்சு பார்த்துக்கணும். அப்போ மாற்றி மாற்றி ஆள் இருந்தாங்கன்னா பிள்ளையும் கொஞ்சம் பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னான்.
ஆமா ஆமா.
அதுக்கு தான் வரேன்னு சொன்னான்.
அப்படியா, சரி சரி.
அதான் நானும் யோசிச்சு பார்த்தேன். சரி அவ சொல்றது சரியாக தான் இருக்கு. வந்தானா நம்மளும் இங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கோம்ல, அப்போ போய் பார்த்துக்கலாம்ல.
ம் ஆமாம்மா ஆமாம்.
அதான் நானும் எதுவும் சொல்லலை அதுக்கு மேலே.
சரி சின்ன பொண்ணு, நாளைக்கு நம்ம அவங்க பார்க்க போகிறத சொன்னியா? வெளியே எது போயிட போறாவ?
ஆ அதெல்லாம் சொல்லிட்டேங்க.
ஆ அப்போ சரிம்மா.
ஆ சரிக்கா, உங்கள் மவளைங்க?
ஆமாம், அம்மு எங்கே வெளியவே காணோம். அது அங்கே உறங்கிட்டு கிடக்கு.
ஏக்க?
வீட்டில் இருக்கும்போது உறங்கிட்டே கிடக்கா சின்ன பொண்ணு, ஒரு வேலையை பார்க்க மாட்டேக்கா. இங்கே இவளெல்லாம் கட்டி கொடுக்குற வீட்டில் அவன் மாமியார் கட்டிட்டு நானும் சேர்ந்து ஏசி வாங்கணும் போல.
சரி விடுங்கக்கா, பிள்ளையெல்லாம் இங்கே இருக்கும்போது ரெஸ்ட்ல இருந்தாதான் மாமியார் வீட்டுக்குள்ள போனால் ரெஸ்ட்டாக கிடைக்கும்.
அது என்னமோ உண்மைதான் சின்ன பொண்ணு. இருந்தாலும் ஒரு வேலையில செஞ்சு பழக வேண்டாமா? இது சொன்னாலும் அப்புறமா செய்கிறேம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு செய்கிறேன் அப்படி இப்படின்னு சாக்கு போக்கு தான் சொல்லி திரியிறா. இந்த பிள்ளைய வச்சு நான் என்னென்னு கட்டி கொடுத்து கரை சேர்க்க போறேனோ தெரிலம்மா.
சரி விடுங்கக்கா.
ஆமாம், இப்போவே போட்டு பிள்ளைகளை ரொம்ப இது பண்ணாதீங்க. காலப்போக்கில் எல்லாம் அந்த அந்த டைமில் கற்றுக்குங்க.
ஆமாக்கா, நானுமே எங்கள் வீட்டில் பாருங்க, அம்மா வீட்டில் இருக்கும்போது ஒரு வேலையும் செய்யாம தான் இருந்தேன். கல்யாணம் வந்ததுக்கப்புறம் தான் அவ்வளோ வேலையும் செஞ்சு கற்றுக்கிட்டேன். அதாவது நம்ம வீடு நம்ம தான் எடுத்து பண்ணணுங்கும் போது எல்லாம் தன்னால செய்ய ஆரம்பிச்சிருவாங்க.
அது என்னமோ உண்மைதாம்மா. தா வீடுன்னு வரும்போது எல்லா பிள்ளைகளும் செய்யதான் செய்யுங்க. அம்மா வீட்டில் இருக்கும்போது தான் ஓப்பி அடிச்சுக்கிட்டு நம்ம மண்டையை கழுவிட்டு ஒரு சுற்றி திரியுங்க.
ஆமாம் ஆமாம். சரிக்கா, நாங்கள் அப்படியே கிளம்புறோன்னே.
இங்கம்மா கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம்ல.
அக்கா, நீ அப்படியே சந்தை போட்டிருப்பாங்கல்ல, அப்படியே காய் வாங்கிட்டு போகிறோம்.
ஓ ஆமால, இன்னைக்கு சந்தை வேற உண்டுல்ல. நமக்கு நீங்களும் காய் வாங்கணுமா? ஆமாம்மா.
ஓகே, அப்போ வாங்க, அப்படியே காய் வாங்கிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்கு கிளம்புறோம். நீங்கள் அப்படியே இப்படி வந்துருங்க.
சரிம்மா சின்ன பொண்ணு போலாமா?
ஆ போலாங்க்கா.
எக்கா பைய அவ்வளோ இங்கேயே இருக்கட்டும். சரிம்மா வனிதா, நாளைக்கு போகிறப்ப எடுத்துக்கலாம். ஆ ஆட்டோ வச்சுட்டு வாங்கக்கா. ஆ போங்கம்மா, வாரேன். அம்மு பிள்ளை வேற எலும்புனாலான்னு தெரிலையே, சாயந்தரம் ஆக போகுது. சரி எழுப்பி விடுவோம். அம்மு, ஏட்டி அம்மு. சொல்லுங்கம்மா. எம்மா கொட்டாவிய பாரு. என்னம்மா? ஏட்டி அம்மா சந்தைக்கு போகிறேன், வீடெல்லாம் தூத்துட்டு லைட்டை போடு என்ன. ஆ சரிம்மா. நான் அந்த பக்கம் போன பிறகு மறுபடியும் படுத்து உறங்கிட்டு கிடக்காத. ஏம்மா போங்கம்மா. வந்து பார்ப்பேன், வீடு அவ்வளவும் குப்பையாக கிடந்துச்சு. ஒரு நாள் 5 மணி வரையும் தூங்கிட்டேனாமா. எல்லார்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு நம்ம. இது என்ன புது கவராக இருக்கு? சரி பார்ப்போம். இது என்ன குழந்தைங்க ட்ரெஸ்ஸாக இருக்கு? யாருக்கா இருக்கும்? ஆ இப்போதான் ஞாபகம் வருது, அம்மாக்கா பாப்பாவுக்கோ? ஆமாம், அன்னைக்கு அம்மா சொல்லிட்டு இருந்தாவல்ல ஒரு நாள் போய் பார்க்கணும் துணி எடுக்கணும்னு சொல்லிட்டு. சூப்பர் சூப்பர், நம்மளும் போகலான்னு பார்த்தா நாளைக்கு தான் பிளான் பண்ணிப்பாவேன்னு நினைக்கிறேன். காலேஜுக்கு வேற போகணும். வீணா பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கான். நாளைக்கு பார்க்க முடியாத பாப்பாவை. சரி அப்போ இன்னொரு நாள் தான் போய் பார்க்கணும் போல. கொஞ்ச நேரம் கழிச்சு சண்முக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம். இனி அவ என்ன சொல்லியான்னு வேற தெரில. அத்தை மக்களே வந்தாச்சா? ஆமாத்த வந்துட்டோம். சரி மக்கா சாப்பிட்றீங்களா? அத்தை கொஞ்ச நேரம் ஆகட்டும். சரி மக்கா. எப்படி இருக்கா பேத்தி பாத்தியா? ஆ நல்லா இருக்கா அத்தை. என்ன பார்த்தோன்னே ஒரே சிரிப்பு. அப்படியா? ம் ஆமாங்க அத்தை. சரி மக்கா, நானும் இப்போ அவளை பக்கத்துக்கு கிளம்புறேன். ஏய், இந்நேரத்தில் என்ன ராத்திரி ஆக போகுதுல அத்தை. இருக்கணும் மக்கா, நாங்கள் போய் பார்த்துட்டு வரேன். மாமனாருக்கு இன்னைக்கு தான் நேரம் கிடச்சிருக்காமா, அதனால கடையிலேருந்து அப்படியே நேரம் அங்கே வரேன்னு சொல்லியிருக்காவ. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே பார்த்துட்டு காலையிலேக்கு வரேன். என்னம்மா? இருங்க அத்தை, ராத்திரி ஆக போகுதுல அத்தை. ரெண்டா மக்கா, இப்போ ஒரு பஸ் இருக்குல்ல, அந்த பஸ்ஸுக்கு நான் இப்போ கிளம்புறேன். அத்தை இவங்களும் இல்லத்த, அப்போ இருங்க, இவங்களே கொண்டு போய் விட்டு வர சொல்லி சொல்லியே. என்னை கொண்டு வந்து அங்கே விட்டுட்டு இவன் வரதுக்குள்ள நேரம் ஆயிருமா? இந்த பஸ் இருக்குல்ல, நான் பஸ் பிடிச்சி போயிடுறேன். சரி இருங்க தான், பஸ் ஸ்டாப்லேயாவது விட சொல்லி சொல்கிறேன். இவங்க வேற இப்போதான் என்ன இறக்கி விட்டு வெளியே எங்கேயும் போனாவ. சரி விடு, அவன் யாராவது பைக்கில் போய் பார்த்துட்டு வருவான். நீ வந்தோடனே சொல்லிடு என்னம்மா. அத்தை வேண்டாம் இருங்க, உங்கள் பையன் வந்து அப்புறம் என்னதான் ஏசுவாவ, எதுக்கு எங்கள் அம்மாவை தனியாக விட்டேன்னு. நீ வேற கம்முனு இரு. அத்தை இருங்கத்த, சொன்னா கேளுங்கத்த. என் நேராவது பஸ்ஸுக்கு, இந்த பஸ்ஸை விட்டு வேறு பஸ் கிடையாதுமா. அதனால கிளம்புற, சசி வந்தோடனே சொல்லிடு. அவன் ஏதாவது சொல்லிட்டு கிடந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு. அத்தை போயிட்டு வரமாக்கா. என்ன அத்தை சொல்ல சொல்ல கேட்காம போறாவ? மக்களே கதவு பூட்டிட்டு. ஆ சரிங்க அத்தை. ஐயோ, இனி இவர் வேற வந்தா நம்மகிட்ட தானே கத்துவாரு, எதுக்கு எங்கள் அம்மாவை தனியாக விட்டேன்னு. நான் யாரை தான் ஃபேஸ் பண்ணுறது? ஏ சண்மு, என்ன பண்ணியா? ஏய் சொல்லு அம்மு, என்ன என்ன இடத்துல கூப்பிட்டுருக்கா? இன்னும் இல்லாட்டி நாளைக்கு காலேஜ் போகணும்ல? ஆமாம். அதான் நாளைக்கு கன்ஃபார்மாக நீ வரதானே என்னன்னு கேட்கறதுக்காக கூப்பிட்டேன். ஆ வரேன் வரேன். ஏன் என்ன என்னமோ மாதிரி பேசிட்டு இருக்கா? இல்லடி, எங்கள் அத்தை வேற. புரியல. ஒன்றும் இல்லை, நாங்கள் இன்னைக்கு எங்கள் அண்ணி வீட்டுக்கு போயிட்டு வந்தோம். திடீர்னு எங்கள் அத்தை நான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாவ. என்னடி சொல்லியா, இருட்ட போகுது, இந்நேரமாக கிளம்புனாவ? ஆ ஆமாம் அம்மு, எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே இல்லை. எங்கள் மாமனார் வேற அங்கே வராராம்மா, அதனால போகிறேன்னு சொல்லி பஸ்ஸில் போகிறேன்னு சொல்லி கிளம்பிட்டாவ. அவிய வேற வெளியே போயிருக்காவட்டி அம்மு. ஐயோ, அப்போ உங்கள் ஆள் இல்லையோ? ஆ ஆமாம். இப்போ நீ அவைய வந்து கேட்டாங்கன்னா நான் என்ன பதில் சொல்லட்டும்? எனக்கு ஒன்றுமே புரியல. நீ அவிய வந்து என்கிட்ட தான் சண்டையை போடுவாவ, எங்கள் அம்மாவை எதுக்கு நீ விட்டான்னு. சரி விடு, நீ சொல்லு. எவ்வளவோ சொன்னீங்க, அவங்க தான் போகிறேன்னு சொல்லி கிளம்பிட்டாவன்னு சொல்லு. ஐயோ ஏன்டி நீ வேற, எனக்கு வேற பயமாக இருக்குது. இவிய வேற ரொம்ப ஏசிடுவாங்களோன்னு வேற மாதிரி யோசிச்சுட்டே இருக்கேன். விடு விடு, அதெல்லாம் இது போட்டு யோசிக்காத, பார்த்துக்கலாம். சொல்லு அம்மு, நீ எதுக்கு ஃபோன் பண்ண? இல்லை சண்மு, அன்னைக்கு தீனாவை பார்த்தேன். ஆ பாடுற. ஆ நாளைக்கு காலேஜ் போகிறேன்னு சொன்னேன்னா அப்போ நாளைக்கு நான் வரேன். நீ நான் அப்புறம் சண்மு, சண்முவோட ஹஸ்பண்ட் எல்லாம் சேர்ந்து ஒன் டே ட்ரிப் மாதிரி எங்கேயாவது போகலாமான்னு கேட்குறான்டி. ஏய் என்ன சொல்கிற நீ? வீட்டில் என்ன பதில் சொல்ல வேண்டாமா நம்ம? ஆ அவன் அப்படி கேட்டான். ஆனால் ஒன் டே ஃபுல்லாலாம் இருக்க முடியாது. நீங்கள் ஒரு 6 மணி வரை வேணால் எங்கேயாவது போயிட்டு வந்துடலாமா சண்மு? ஏய் பேசாம ரம்மு, நீ வேற. உங்கள் ஹஸ்பண்ட் உன்னை விட மாட்டாரோ? அவர் விட மாட்டாரு அப்படிலாம் இல்லை. நீ எப்படி போவ ஃபர்ஸ்ட்டு? சண்மு, நம்ம ரெண்டு பேர் தானே காலேஜுக்கு போகிறோன்னு சொல்லி கிளம்புறோம். மதியத்துக்கு மேலே அவரை வர சொல்லு, அப்படியே சேர்ந்து 4 பேர் போகலாமே. அம்மு நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க? ரொம்ப ஓவரா பண்ணாத, நான் உனக்கெல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணேன். ஆனால் உன்ன இதை ஒன்று சொல்லிடுறா. சரி விடு, உன் லவ்வுக்காக நானும் மாட்டிட்டு அடி வாங்கி சாவணும்னா எதை மாற்ற முடியும்? Thank you செல்லக்குட்டி. ஆனால் இப்பெல்லாம் சரியில்லை. சரி விடு விடு, கண்டுக்காத. நாளைக்கு வா சண்மு. நான் வரது இருக்கட்டும், வீடு நான் என்னன்ட்டு சொல்லுவேன். நீ தான் சண்மு ஏதாவது சொல்லிட்டு கூட்டிட்டு வரணும். ஆ அசால்ட்டாக சொல்லுண்ணே. இங்கே யார் பேசுறது? சண்மு நீ நினச்சா முடியும். நீ நினச்சி எதுவும் நடக்காம இருந்திருக்கா? நீ சொல்லி யாராவது கேட்காம இருந்திருக்காவளா? இப்போ எதுக்கு என்ன இப்படி மோட்டிவேட் பண்ணிட்டு இருக்கா? எங்க நான் வராமல் போயிடுவேணும்னா?
அப்படி இல்லை சண்மு, உன்னை விட்டு நான் எங்கேயாவது போயிருக்கேனா? நான் என் செருப்பால் அடி போனேன். நீ உன் ஆளை பார்க்க போகணுன்றதுக்காக என்னை கூட சேர்த்து இழுத்துட்டு போற. அப்படிலாம் இல்லை சண்மு, நீயும் வந்தா எல்லாம் சேர்ந்து போகலாம்ல, அதுக்காக தான் கூப்பிட்டேன். சரி, நான் பேசிட்டு சொல்லியேன். கண்டிப்பாக கேட்டு கூப்பிடு சண்மு. காலையில் சொல்கிறேன்னு. ஆ சரி, ஓகே ஓகே. சரி வைக்கிறேன். Okay bye, good night, enjoy. வைடி பேசாம. அம்மா ஓரம் நடிக்காதடி. அம்மு, ஆனால் உனக்குலாம் வாய் ஓவர் என்ன? நான் இப்போ என்ன சொல்லிட்டேன்? ஆ வையி போடி டியூப்லைட்டு. ஸோ எனக்கு மட்டும் ஏன் தான் பிரச்சனை மேலே பிரச்சனையாக வருதோ தெரிலம்மா. எங்கள் அத்தை வேற திடீர்னு கிளம்பி போயிட்டாவ. இதை நான் எப்படி வீட்டை சொல்லுவேன்னு தெரில. இவ வேற ஃபோனை பண்ணி பெரிய குண்டா போடுறா. இதெல்லாம் சொன்னா அவர் என்னை என்ன தான் நினைப்பாரு, எப்படி சொல்கிறதுன்னு வேற தெரில. சரி பார்ப்போம், அவர் வரட்டும். ஃபஸ்ட்டு அத்தை கிளம்புனதை சொல்லணும்.
ஏம்மா இந்த கார்டு ஓகே தானம்மா?
ஆ இது நல்லா இருக்குமாக்கா, இதை செலக்ட் பண்ணிடு.
சரிம்மா, அப்போ பத்திரிக்கை அடிக்க இந்த கார்டை கொடுத்துருவோமா?
ஆ இதே கொடுத்துருமா.
ஆ ஆட்டோ. ஆ பிரதர்.
ஆ சொல்லுங்கள் சார்.
இந்த கார்டு தான் நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இதுலேயே கார்டு அடிச்சிருங்க.
ஆ okay sir. Recent டைம்ஸில் இந்த கார்டு தான் நிறைய சேல் ஆகுது.
ஆமாம் ஆமாம், கலர் நல்லாயிருக்கு. பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகுற மாதிரி இருக்குல்ல.
ம் ஆமாம் சார். இதுலேயே இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் கூட இருக்குது சார், பார்க்குறீங்களா?
இல்லைம்மா வேண்டாம், நாங்கள் இதிலே செலக்ட் பண்ணிட்டோம். அப்புறம் என் ஒய்ஃபும் இதே செலக்ட் பண்ணிட்டாங்க. I mean future wife.
Okay sir, okay.
ஆ அதனால இதே ஃபைனல் பண்ணிடலாம்.
ம் ஓகே சார்.
ஒரு கார்டோட ப்ரைஸ் என்ன வருது?
இந்த ஒரு கார்டு பார்த்தீங்கன்னா 12 ருபீஸு.
ஆ சரி ஓகேம்மா.
நமக்கு எவ்வளோ கார்டு அடிக்கணும்? பேனர்லாம் அடிக்க வேண்டியது இருக்கா சார்?
ஆமாம்மா கார்டு அடிக்கணும். ஏ பேனருமே அடிச்சு தரீங்களோ?
ம் ஆமாம் சார், நம்மக்கிட்டே பேனரும் பிரிண்ட் பண்ணிக்கலாம்.
அப்படியா, நல்லது நல்லது.
ஃபோட்டோஸ் மட்டும் கொடுத்தா போதும் சார். நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாமே பண்ணி டிசைன் பண்ணி பேனர் அடித்து கொடுத்துருவோம்.
அப்படியா, ஓகேம்மா ஓகே. சரி எனக்கு இன்விடேஷன் கொடுங்க, நான் பார்த்துட்டு அப்புறம் ஃபோட்டோ கொடுக்கேன்.
ஆ okay sir. Okay, எவ்வளோ கார்டு தேவைப்படுது சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அடிச்சிடலாங்க சார்.
150 கார்ட்ஸ் போதும்.
ஆ சரி ஓகே சார். ஒரு 5 டேஸில் வாங்கிக்கலாமா?
எப்போ 5 நாள் ஆகுமா?
இல்லை மேம், இது வந்து சீசன் டைம் இல்லையா, அதனால தான்.
ஆஹா இல்லை பிரதர், டைமே இல்லை. 2 டேஸில் கொடுக்குற மாதிரி பாருங்கள்.
சார் 2 டேஸில் எப்படி சார் கிடைக்கும்?
இல்லைன்னா 3 டேஸ்லேயாவது கொடுங்கப்பா. நிறைய இடத்துக்கு போய் இன்விடேஷன் கொடுக்கணும்ல.
சரி ஓகே சார், அப்போ 3 டேஸில் வாங்கிக்கலாம்.
நான் எக்ஸ்ட்ரா பேமெண்ட்னாலும் நான் தரேன். எனக்கு அந்த 3 நாளில் முடிச்சு கொடுத்துருங்க.
ஆ சரி ஓகேங்க சார். நேம் ஆட் பண்ணுறதுக்கு லிஸ்ட்டு?
ஆ ஒரு நிமிஷம். ஆ இந்தாங்க ப்ரோ.
ஆ okay sir.
இதில் இருக்க மாதிரியே போட்டுருங்கம்மா, எந்த சேஞ்சஸும் வேண்டாம் சரியா?
ஆ ஓகே சார்.
கண்டிப்பாக எனக்கு 3 நாளில் வேணும்னு சொல்லிட்டேன். லேட் மட்டும் பண்ணிடாதீங்க.
அதெல்லாம் இல்லை சார், கண்டிப்பாக நாங்கள் முடிச்சு கொடுத்துட்றோம்.
முடிச்சுட்டு எனக்கு கால் பண்ணுங்கள்.
ஆ ஓகே சார், கண்டிப்பாக பண்ணுவோம்.
என் நம்பர் இருக்குல்ல?
இருக்குது சார், நீங்கள் கால் பண்ணீங்கல்ல அந்த நம்பர் தானே?
ஆ ஆமாம், அந்த நம்பர் தான். பேர் சந்தோஷ்.
ஆ சரி ஓகே சார்.
சரி மக்கா கிளம்புவோமா?
கிளம்பலாமா?
இல்லை, அப்படியே போகிற வழியில நான் சொன்னேன்ல, அம்மாக்கா பிள்ளைக்கு வந்துட்டு நீ எடுத்துகிட்டு போகணும்னு சொல்லிட்டு.
ஆமாம்மா, அதை வேற மறந்துட்டு பாருங்க.
போகிறப்ப அதை எடுத்துகிட்டு போயிடுவோமாக்கா. நாளைக்கு நான் போய் பார்க்க போகிறேன் பார்த்துக்க. நீ கூட வரியா?
இம்மா, நாளைக்கு கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கேம்மா.
இல்லை, நீ போய் பார்க்கவே இல்லைல்ல அந்த பிள்ளைய. உன் தங்கச்சிக்கு நாத்தனார் வேற, எதுவும் நினச்சிக்க மாட்டாவளா?
அம்மா, நாளைக்கு நீங்கள் போய் பாருங்க. நான் சண்டே வேணா போய் பார்க்குறேன். சண்டேனா அந்த அண்ணன் இருப்பாவில கூட.
ஆ ஆமாம் ஆமாம்.
வேணா சண்டே போய் பார்த்துக்கிறேம்மா.
சரி மக்கா.
பிரதர், நாங்கள் கிளம்புறோம். 3 நாளில் முடிச்சு கொடுத்துருங்கப்பா, லேட் பண்ணிடாதீங்க.
இல்லை சார், கண்டிப்பாக முடிச்சு கொடுத்துட்றோம்.
சரி கிளம்புறோம்ப்பா.
ஆ ஓகேம்மா, போயிட்டு வாங்க, நல்லது.
என்ன இவங்களை இன்னும் காணோம்? ஃபோன் பண்ணாலும் எடுக்கலை. எங்கே தான் போனாங்களோ? இவ்வளோ பெரிய வீட்டில் தனியாக இருக்கவும் எவ்வளோ பயமாக இருக்குது. பகலாக இருந்தால் கூட தெரியாது, நைட் நேரத்தில் இப்படி விட்டுட்டு போயிட்டாங்க. பொண்டாட்டி ஒருத்தி இருப்பாளேன்ற நினப்பு இருக்கா? சரி, அவங்களே தப்பு சொல்ல முடியாது. துணைக்கு அம்மா இருப்பாங்கன்னு நினச்சிட்டு போயிருப்பாங்களா இருக்கும். அத்தை எப்படி திடீர்னு ஊருக்கு கிளம்புனது தெரியாதுல்ல, அதனால் லேட்டாக வரலான்னு இருப்பாங்க போல். இருந்தாலும் ஃபோன் அட்டன் பண்ணி சொல்கிறதுக்கு என்ன?
ஏ சண்மு,
எங்க
என்ன ரூமுக்கு வந்துட்டியோ? கீழெல்லாம் உங்களை தேடிட்டு இருக்கேன். அம்மா எங்க அம்மாவை காணோம்?
ஏங்க, நீங்கள் என்னை இறக்கி விட்டு போனீங்களா?
ஆமா.
ஆ, அப்போவே அத்தை ரமானி வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாவ.
கிளம்பிட்டாவளா? யாரு, ரமேஷ் மாமா எதுவும் வந்து கூட்டிட்டு போனாரா?
இல்லைங்க.
இல்லையா? அப்புறம் எப்படி போனாங்க?
எவ்வளவோ சொன்னீங்க, அவியில கூட கொண்டு வந்து விட சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் பஸ்ஸில் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாவ.
பஸ்ஸில் போனாவளா? நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
இல்லைங்க, நான் சொன்னேன்.
இத்தனை நேரத்துல எப்படி பஸ்ஸில் அனுப்புன நீ? எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்க வேண்டியதானே?
ஏங்க
சும்மா ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இருக்காத சண்முன்னு. நைட் நேரமாச்சே, எப்படி ஒத்தையில போய்க்கிடுவாங்க?
நான் எல்லாமே சொன்னேன். ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளுங்க.
ஆமா, எல்லாம் பண்ணிட்டு நான் சொல்றதை கேளுங்க, நான் சொல்றதை கேளுங்கன்னு வாய் பேசுவா. ஏ உங்க அம்மாவா இருந்து அனுப்பியிருப்பியா?
ஏங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுக்கு பேசாதீங்க. உங்கள் அம்மா எங்கள் அம்மான்னு பிரிச்செல்லாம் பார்க்கல. உங்கள் அம்மாவை அத்தைன்னு கூப்பிட்டாலும் என் அம்மா மாதிரி தான் பார்க்குறேன். நான் எவ்வளவோ சொன்னேன் அவங்ககிட்ட, இங்கே கேட்காம தான் கிளம்பி போனாங்க. அதை சொல்கிறதுக்கு நான் உங்களுக்கு எவ்வளோ தடவை ஃபோன் பண்ணேன், நீங்கள் ஃபோனும் எடுக்கலை.
ஃபோன் பண்ணியா?
ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதீங்க. என்னதான் கோவம் இருந்தாலும் ஆப்போசிட்டில் நிற்கிறவங்க என்ன சொல்ல வராங்கன்றதை கேளுங்க ஃபஸ்ட்டு. நீங்கள் பாட்டுக்கு கோவத்தில் கத்திடுவீங்க. பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கு தானே பாதிப்பு ஏற்படுத்தும். நான் என்னைக்காவது அப்படி யோசிச்சிருக்கேனா? என்னை பார்த்து ஏன் அப்படி சொன்னீங்க?
சண்மு.
இல்லைங்க, நான் நீங்கள் இந்த மாதிரி பேசுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல.
ஷண்மு, ச்சே, ஏன்டா சசி இப்படி இருக்க? யார் மேலேயும் இருக்க கோவத்தை இவன் மேலே போய் காமிச்சிட்டோமே. உன் மேலே தான் தப்பு இருக்கு. மொபைலை சைலண்ட்ல போட்டு வச்சுட்டு சண்மு ஃபோன் பண்ணதை பார்க்காமயே வந்து இவ்வளோ கத்து கத்திட்டோம். சே, நான் அப்படி சொல்லியிருக்க கூடாது. அவன் ரொம்ப மனசு உடஞ்சிட்டா.
ஏன் இவர் இப்படி பேசுகிறாரு? கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாரா? என்ன கோவம் இருந்தாலும் அதை என் மேலே தான் காட்டணுமா? இதுக்காக மட்டும் இவர் கோவப்பட்ட மாதிரி தெரியல, வேற எதுவும் இருக்கு.
நம்ம ஹர்ட் பண்ணதுனால தான் மாடியில் வந்து நின்றுட்டு இருக்கா போல. பாவம், அதில் சாரி கேட்கணும். ஷண்மு.
ஆ, சொல்லுங்க.
சாரி ஷண்மு, ரொம்ப ரொம்ப சாரி.
இல்லை
ப்ளீஸ் பரவாயில்லன்னு மட்டும் சொல்லாத. உனக்கு கண்டிப்பாக கோவம் இருக்கும், இல்லை என் மேலே வருத்தமாவது இருக்கும். இல்லை ரெண்டு அடி கூட அடிச்சிரு, பரவாயில்லன்னு மட்டும் சொல்லாத.
ஏன்?
எனக்காக நீ எவ்வளவோ பொறுத்து போயிருக்க சண்மு, எனக்கே தெரியும். நான் இன்னைக்கு கூட அதை என் கண் கூட பார்த்தேன். இது விளையாட்டான விஷயமா இருந்தாலும் மனசில் அது ஏதோ ஒரு இடத்துல காயத்தை ஏற்படுத்தியிருக்கும்னு எனக்கு தெரியும். நான் ஏதோ யோசிக்காம கோவத்தில் பேசிட்டேம்மா. ரொம்ப சாரி சண்மு.
ஏங்க, ப்ளீஸ் அழாதீங்க.
இல்லை சண்மு, நான் உன்னை நிறைய காயப்படுத்திட்டேன்ல.
அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஃபஸ்ட்டு அழாதீங்க ப்ளீஸ். எனக்கும் அழுகு வருது.
இல்லைம்மா, நான் உன்னை ரொம்ப அழுக வச்சுட்டேன்.
ஏங்க ப்ளீஸ்.
ரொம்ப சாரிம்மா.
சரி.
சண்மு, இதனாலலாம் என்னை விட்டுட்டு மட்டும் போயிடாத சண்மு.
ஏங்க என்ன பேசுகிறீங்க? இந்த ஒரு சின்ன சண்டைக்காக விட்டுட்டு போயிடுவாங்களா? இன்னும் எவ்வளவோ இருக்குது நம்ம லைஃபு. இதை விட பெரிய சண்டைலாம் வரும். அதுக்காக
இல்லை.
நீங்கள் எதுவும் பேசாதீங்க. உங்களை போய் யாராவது விட்டுட்டு போக முடியுமா சொல்லுங்கள்? நீங்கள் என்ன தான் என்கிட்ட கோவப்பட்டு கத்துனாலும் அடுத்த நிமிஷமே இப்படி வந்து அழுது கெஞ்சுறீங்க பார்த்தீங்களா? இந்த மனசு யாருக்கு வரும்? உங்களை மாதிரி புருஷன் யாருக்கு கிடைப்பா? உங்களை போய் நான் விட்டுட்டு போவேன்னு நீங்கள் எப்படி நினச்சிங்க?
நிஜமாவா?
சத்தியமாக சொல்கிறேன், என்றைக்குமே நீங்கள் இல்லாமல் என் லைஃப் இல்லை.
Love you Shanmu.
Love you so மச்ங்க.
அழுதால் உன் பார்வையும் அயர்ந்தால் உன் கால்களும் அதிகாலையின் கூந்தலில் சோகம் தீர்க்கும் போதுவா. நிழல் தேடிடும் ஆண்மையும் நிஜம் தேடிடும் பெண்மையும் ஒரு போர்வையில் வாழ்வோம் இன்பம்.